ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கார்டனில் பார்த்தீங்கன்னா இப்போ தைப்பட்டத்துக்கு வந்து கொஞ்சம் விதைகள்லாம் வந்து போட நம்ம ரெடி பண்ணியிருக்கேங்க. ஏன்னா மொத்தமாக நம்ம வந்துட்டு விதைகள் போட முடியாது இல்லையா? அதுக்காக வா ரெண்டு நாள் விட்டு மூணு நாள் விட்டு நம்ம விதைகள் வந்து விதைகள் போடலாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா செடி கோழி அவரைங்க. அதாவது இப்போ கொடி அவரை வந்து நம்ம காய் கொடுத்துட்ருக்கு. அப்புறம் இனி முடிகிற ஸ்டேஜுக்கு வரும்போது நமக்கு வந்து அவரை தேவைப்படுது இல்லையா? இப்போ தைப்பட்டத்துக்கு வந்து நம்ம கொடி அவரை போட முடியாது, செடி அவரை மட்டும் தாங்க போட முடியும். அதில் பார்த்திங்கன்னா வந்துட்டு செடி அவரையில் வந்து ஒன்று கோழி அவரை ஒன்று எடுத்திருக்கேங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பட்டை அவரை நம்ம வந்துட்டு இந்த பாட்டில் தாங்க போட போகிறேன். இப்போ வந்து ஒரு ஆறு ஆறு விதைகள் போட்டோம்னா ஒரு ஒரு பே ஒரு பன்னெண்டுக்கு பன்னெண்டு குரோ பேக்கில் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு செடி வைக்கலாங்க. நான் அப்படி தாங்க வைப்பேன். அதுலேயுமே ஈல்டு வந்து நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா பால்சங்க. பால்சம் வந்து கலர், அதாவது மூணு கலரில் இருக்குங்க பால்சம். இது வந்து நம்ம கார்டனுக்கு வந்து புதுசாகவே நம்ம வந்து வாங்கியிருக்கேங்க. அனைவரும் இயற்கை விவசாயத்தை நேசிப்போம். நன்றி.